சீரியலில் நாளைக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. கண்மணி அனுப்பின ஆளை வந்து ஓட ஓட விரட்டி அடிக்கிறாப்புல நம்ம மாறன் செம மாஸ் பண்ணிட்டாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணி வந்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து ஒரு டிரைவர் வந்து வேலைக்கு சேர்த்து விட்டாரு. அவர் வந்து சரி எவ்வளோ நேரம் தான் வெளியிலேயே நிற்கிறது, உள்ளே போய் வந்து நல்லா யார்கிட்டயாவது வந்து பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே வராங்க. கடைக்குள்ளே வந்தோடனே அங்கே ஒரு பொண்ணு வந்து சேல்ஸில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்கும், நல்லா இருக்குங்களா அப்படின்னு. நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் யார் அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து நம்ம ஐயா கிட்ட தான் வந்து புதுசாக டிரைவராக வேலைக்கு சேர்ந்துருக்கேன் அப்படின்னோடனே, சரி அப்படிங்களா. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து வளவலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாறன் அங்கே வராங்க. வந்தோடனே வந்து கேட்க ஆறாங்க, ஆமாம் யார் நீ, எதுக்காக வந்து இங்கே கடைக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, தம்பி என்ன தெரியலையா அப்படின்னா, தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்கள் நான் முன்ன பின்ன பார்த்துருக்கேன்னா இல்லை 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 என்ன வேணும் அப்படின்னு கேட்டோன்னே, அம்மா என்னம்மா உங்ககிட்ட கேட்டுருந்தாரு. இல்லை என்கிட்ட பேசணுன்ட்டு சும்மா வளவலான்னு இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு இருக்காரு, எனக்கு இவரை முன்ன பின்ன தெரியவே தெரியாது அப்படின்னோடனே, இல்லை இல்லை நல்லா தெரிஞ்ச பொண்ணு தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா உனக்கு நல்லா தெரியுமா இவரை அப்படின்னு, நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் என்கிட்ட வந்து முதல் தடவையாக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியாம்மா சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, நீ முதல்ல கிளம்பி அங்கே போய் வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் அந்த பொண்ணை அனுப்பி விட்டுட்டு மாறன் வந்து கேட்குறாங்க, ஆமாம் எதுக்கு நீ வந்து கடைக்குள்ளே வந்த அப்படின்னு கேட்டேன்னா, இல்லை தம்பி சும்மா வந்து கடையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னா, அப்படிலாம் இங்கே உள்ளே வர்ற வேலை எல்லாம் வச்சுக்கக்கூடாது, உனக்கு என்ன வேலை, வண்டிக்கிட்ட இருக்கிறது தானே வேலை, வண்டி ஓட்டுறது தானே, அதை அப்பா வந்து கூப்பிட்டாருன்னா அங்கே அதோட முடிஞ்சு போச்சு. கடைக்குள்ளே இன்னொரு தடவை உன்னை வந்து பார்த்து யாருக்கிட்டையாவது பேசிகிட்டு இருக்கிறது வம்புழுக்கிறத பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துவிடுவேன் அப்படின்னு. என்ன தம்பி இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னா, நான் ரொம்ப டீசெண்டாக சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன், இன்னொரு தடவை வந்து இந்த மாதிரிலாம் சிரிச்சுக்கிட்டு பேச மாட்டேன், அப்புறம் இந்த இங்கே பற்றியில்ல என் கை தான் பேசும். மாறன் வந்து அவங்க கண்மணி அனுப்பின ஆள்கிட்ட வந்து மிரட்டி பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டோன்னா வந்து கண்மணிக்கு வந்து பயமாயிடுச்சு. ஒருவேளை வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சிருவானோ இவன், அதனால் முதல்ல முடிஞ்ச அளவு வந்து இவன்கிட்ட வந்து பேசாத லெவலுக்கு அனுப்பி விட்டுறணுமே, ரொம்ப துருவி துருவி கேட்குறானே, ஒருவேளை நம்மளை பற்றி உளறிடுவானோன்னு கண்மணி வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதோட வந்து எபிசோடு promo வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.